அன்பாண்டவர்களே, இரத்த உறவு எங்களோடு எங்களுடைய உம்மா வாப்பாவுக்கு பிறந்தவர்கள், எங்களுடைய இரத்தம், நானா தம்பி தாத்தா தங்கச்சி, பகைத்து நடக்கிறோமா, விரோதித்து நடக்கிறோமா? இது சாதாரண பிரச்சனை அல்ல, அல்லாஹ்வுடைய சாபத்தை உண்டு பண்ணுகிற பிரச்சனை. எங்களுடைய இரத்த உறவு, எங்களுடைய வாப்பாவின் நானா தம்பி, வாப்பாவுடைய தாத்தா தங்கச்சி, சாச்சா பெரியப்பாண்டுவோம், மாமா மாமி என்று சொல்லுவோம். தாயுடைய தாத்தா தங்கச்சி சாட்சி பெரியம்மாண்டுவோம். அவர்களுடைய நானா தம்பி மாமா மாமி என்று சொல்லுவோம். அன்பாண்டவர்களே, இஸ்லாமிய உறவுகளே, கொஞ்சம் சிந்தித்து பாருங்கள். இரத்த உறவை பேணுறோமா? இரத்த உறவை மதிச்சு நடக்கிறோமா? அல்லாஹ் என்ன சொல்றான் தெரியுமா? நீங்கள் இந்த பூமியிலே குழப்பம் விளைவித்து உங்களுடைய இரத்த உறவுகளை துண்டித்து நடக்க ஆரம்பித்தால் உலாயிகல்லதீன லஅனஹுமுல்லாஹ், அவர்களைத்தான் அல்லாஹ் சாபமிடுகிறான். ஃபஅஸம்மஹும், அவர்களுடைய காதுகளை அல்லாஹ் குருடாக்குகிறானாம், அவர்களுடைய கண் பார்வை அல்லாஹ் போக்குகிறானாம். என்ன அர்த்தம் சகோதரர்களே? இதுக்கு அடுத்த வசனத்தை கொஞ்சம் Quran ஐ புரட்டி ஓதுங்க. சூரா முஹம்மத் இருபத்தி நாலாவது வசனத்தை ஓதுங்க. அல்லாஹ் கேட்கிறான், அஃபலா யததப்பரூனல் குர்ஆன், அவர்கள் இந்த அல் குர்ஆனை சிந்திக்க வேண்டாமா? அவர்களுடைய உள்ளங்களுக்கு பூட்டுகள் போடப்பட்டிருக்கான் அல்லாஹ் கேட்கிறான். எதுக்கு பின்னால? எதுக்கு பின்னால? குடும்ப உறவை துண்டித்து நடப்பவன் அல்லாஹ்வுடைய சாபத்துக்குரியவன், அவனுடைய காது செவிடாக்கப்படுகிறது, கண் பார்வை போக்கப்படுகிறது என்று சொல்லிவிட்டுத்தான் அவர்கள் குர்ஆனை சிந்தித்து பார்க்க வேண்டாமா என்று அல்லாஹ் கேட்கிறான். அர்த்தம் என்ன சகோதரர்களே? இன்றைக்கு ஒரு அவர் bayan அல்ல, ஒன்பது அவர் bayan பண்ணினாலும் கேட்குதில்லை. அப்படிதானே? ஜும்மால bayan பண்றாங்க குடும்ப உறவை பத்தி, இவர் அடுத்தவனை பார்த்து உனக்குத்தான் கேளுன்றாரு. இவர் நானாவோட பேசுறது இல்லை, தாத்தாவோட பேசுறது இல்லை, இவருக்கு bayan ஏறல்ல. ராவுராவா bayan கேட்டாலும் விடிஞ்சு கேட்கிறார், மௌலவி என்ன பயான்டா சட்டப்படி என்ன சொன்னாரு அதுதான் தெரியாதுன்றான். அன்பாண்டவர்களே, bayan காதுக்கு ஏறுறதில்லை, Quran sunnah கண்ணுக்கு விளங்குறதில்லை. இந்த மிகப்பெரிய சாபக்கேட்டுக்கு காரணம் என்ன தெரியுமா? இரத்த உறவை பேணுவதில்லை, குடும்ப உறவை மதிப்பதில்லை, இரத்த உறவுகளை சேர்ந்து நடப்பதில்லை. அன்பாண்டவர்களே, உம்மா வாப்பாவுக்கு பதுவா செஞ்சாலும் சரி, இரத்த உறவு என்று islam காட்டி தந்த அந்த இரத்த உறவுகளை விரோதித்து நடந்தாலோ பகைத்து நடந்தாலோ அல்லாஹ்வுடைய சாபம் கிடைக்கும் என்பது Quran உடைய எச்சரிக்கை என்பதை நானும் நீங்களும் மறந்துவிடக்கூடாது. எனவே சகோதரர்களே, எங்களோட வாழ்க்கையில இரத்த உறவுகளோடு பேசாம இருக்கிறோமா? உம்மா வாப்பாவோட கோபிச்சிருக்கிறோமா? அல்லாஹ்வுக்காக இந்த உறவோடு வாழாதீங்க, இரத்த உறவை பகைத்து வாழாதீர்கள். நானா தம்பியோட பேசாம இருக்கிறீங்களா?
சாச்சா பெரியப்பாவோட பேசாம இருக்கிறீங்களா? மாமா மாமியோட கோவிச்சிருக்கிறீங்களா? ரசூலுல்லாஹ் சொன்னாங்க, லா யதுகுலுல் ஜன்னத காத்திஉ ரஹிமின், குடும்ப உறவை துண்டித்து நடப்பவன் சுவர்க்கம் நுழைய மாட்டான்டாங்க. அல்லாஹ்ட சாபம் கிடைச்சா எங்கெங்க சுவர்க்கம் போறது, எங்க சுவர்க்கம் போறது? எனவே சகோதரர்களே, நானும் நீங்களும் உலகத்தில் என்ன தொழுதும் வேலை இல்லை, என்ன நோன்பு பிடிச்சும் வேலை இல்லை, என்ன ஹஜ்ஜி செஞ்சும் வேலை இல்லை, இரத்த உறவுகளை மதிக்க வேண்டிய விதத்தில் மதிக்கவில்லை என்றால் மறுமை நாளையில் நேரடியாக சுவனம் நுழைவது என்பது கேள்விக்குறியான ஒன்றாகிவிடும் என்பதை உள்ளத்திலே ஆழமாக நிறுத்திக் கொண்டு அல்லாஹ்வுடைய சாபத்தை உண்டு பண்ணுகின்ற பெரும் பாவங்களில் ஒன்று பெற்றோர்களை பதுவா செய்வது, அந்த பெற்றோருடைய தொடரில் வருகின்ற இரத்த உறவுகளை துண்டித்து நடப்பது என்ற பாடத்தை படித்து அல்லாஹ்வுடைய சாபத்திலிருந்து நானும் நீங்களும் வெளிப்பட வேண்டுமா? இன்றே உள்ளங்களை சுத்தப்படுத்தி இரத்த உறவுகளை மதித்து நடக்கின்ற நல்ல மனிதர்களாக மாற வேண்டும் என்கிற பாடத்தை நானும் நீங்களும் படித்து.